சார், உங்களுக்கு அஞ்சு லட்சம் என்ன, ஐம்பது லட்சத்துக்கு கூட நாங்க வந்து ஜாமீன் போடுறோம். நீங்க டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுங்க, நாங்க பேங்க்ல வந்து ஜாமீன் போடுறோம். என்ன தம்பி, இன்னைக்குதான் அக்கா ஞாபகம் வந்துதா? அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கக்கா. ஏன் ஊருக்கே வர்றதுக்கானா?
எங்க தம்பி, நிக்கிறக்கே நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கோம். இப்ப கோடி கணக்குல பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா. முந்தா நேத்து கூட ஒரு பென்ஸ் கார் எடுத்தோம்.
சந்தோஷம்க்கா.
ஆமா, நீ காரணம் இல்லாம கூப்பிட மாட்டியே, எதுக்கு இத்தனை தடவை கூப்பிட்டு இருக்கேன்? தொழிலெல்லாம் எப்படி போகுது?
தொழில் ரொம்ப டல்லா போகுது.
ஏன் தம்பி, என்னாச்சு?
வண்டி மேனெல்லாம் கழட்டி ரிப்பேர் பண்றவக்கா யாருமே கொண்டாந்து விட மாட்டேங்கிறாங்கக்கா. இப்பெல்லாம் கழட்டுறதுக்குன்னே புது மிஷின் நிறைய வந்திருக்கு. மிஷின் ஹைட் இருக்கிற பக்கம் தான் கொண்டாந்து வண்டியை விடுறாங்க.
அடடா, அப்படியா? என்ன பண்ணலான் இருக்கேன்?
நானுமே அந்த மாதிரி ஏதாவது புது மிஷின் வாங்கலான் இருக்கேங்க்கா, ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு.
ரெண்டு லட்சம் ரூபாய்க்கா? அவ்வளவு பணம் உங்ககிட்ட இருக்கா?
பேங்க்ல ரெண்டு லட்சம் ரூபாய் லோன் போடலான் இருக்கேன். செக்யூரிட்டி கேட்குறாங்க. அதான் நான் உனக்கு கூப்பிட்டேக்கா.
என்ன என்ன வந்து செக்யூரிட்டி போட சொல்றியா? நான் இங்க சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிதானே? முதல்ல என் கல்யாணத்துக்கு அப்பா வாங்கின கடனை நீ கட்டிட்டியா? அந்த வட்டியே நீ இன்னும் ஒழுங்கா கட்டுறது இல்லைன்னு என்கிட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அசிங்கமா இருக்குது. எனக்கு முப்பது பவுன் போடுறேன்ட்டு இருபது பவுன் தான் போட்டீங்க. அதுக்கே இன்னும் பத்து பவுன் வர காணோம். நானும் காட்டிக்கு கம்முன்னு விட்டுட்டேன். இதே வேற ஒரு புள்ளையா இருந்தா எத்தனை சண்டை நடந்திருக்கும் தெரியுமா? இதுல இன்னும் ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்குறானாமா, அதுக்கு வந்து நான் ஜாமீன் வேற போடணுமாமா. முதல்ல உன் தகுதி என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்பட்டுக்கோ. தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு கடன் வாங்கினீனா கடைசியில பிச்சை தான் எடுக்கணும். நான் பென்ஸ் கார் வாங்குறேன்னா மாமா அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாரு, நான் வாங்குறேன். போனவை காலங்காத்தால டென்ஷன் பண்ணிட்டு.
மாமா, நான் தான் பேசுகிறேன். பேங்க்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் லோன் போட்டிருக்கேன். செக்யூரிட்டி கேட்குறாங்க. வந்து ஒரு சைன் பண்ணுறீங்களா?
நீ என்னது வேணா கேளு, செக்யூரிட்டி மட்டும் என்கிட்ட கேட்காத, புரியுதா?
சரிங்கம்மா. பெரியப்பா, நான் தான் பேசுகிறேன். பேங்க்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு செக்யூரிட்டி கேட்குறாங்க. நீங்கள் சொல்ல முடியுமா?
அதெல்லாம் புரியுதுப்பா. ஜோசிகாரன் என்னை ஜாமீனே எதுக்கும் போட வேண்டாம்னு சொல்லிக்கிறான். நான் எப்படி வந்து போடட்டும்? ஆ?
ஹலோ
என்ன மாப்பிள்ள, பேங்க் வந்திருந்தீங்களாமா? செக்யூரிட்டி கேட்டிருந்தீங்களாமா? என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நான் போட்டிருக்க மாட்டேனா?
யார்கிட்ட தான் பேசிட்டு இருப்பாரோ?
மச்சான், அக்காட்ட சொன்னேன்.
ஒரு நிமிஷம், உங்க அக்கா ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்கா.
மச்சான், நான் லைன்ல இருக்கிறத அக்காட்ட காட்டிக்க வேண்டாம்.
ஓ, அக்கா பாசம்னா என்னன்னு பாக்குறீங்களோ? சரி மாப்பிள்ள.
எத்தனை தடவை போன் பண்றது? எங்க இருக்கிறீங்க?
பேங்க்ல.
பேங்க்லயா? என்ன பண்றீங்க பேங்க்ல?
ஸ்டேட்மெண்ட் எடுக்க வந்தேன்டி.
என் தம்பி எனக்கு போன் பண்ணான். அவ ஏதோ லோன் வாங்குறானம்மா, அதுக்கு கையெழுத்து போடணும்னு கூப்பிட்டா எனக்கு. நான் போட முடியாதுன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது கூப்பிட்டானா உங்க வள்ளல் குணத்தை அங்க காமிச்சிடாதீங்க.
ஏண்டி ரெண்டு லட்சம் தானே கேக்குறான், அதை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன? நம்ம தாண்டி அவனை கை தாங்கி விடணும்.
நீங்க கட்டுறீங்களா கடனை? அவ சேவிங் பண்ற கூட காசு இல்லாம மாசம் ஐம்பது ரூபா செலவாகுமேன்னு சேவிங் கூட ஒழுங்கா பண்ணாம இருக்கிறா. வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம தான் அந்த கடனை கட்டணும், தெரிஞ்சுக்குங்க.
ஏய், உன் தம்பி லைன்ல தான் இருந்தா, இப்படிதான் பேசுவியா?
அவன் லைன்ல இருந்தான்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அப்படி பேசினேன். எல்லாத்துக்கிட்டையும் அவனை என் தம்பின்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
எனக்கு வேற வழி தெரியலடா, சாரிடா.
ஆமாங்க, அது என் தம்பி தாங்க. Benz car, Audi car, tractor எல்லாமே டீலர்ஷிப் எடுத்திருக்கான். ஈரோட்லயே நம்பர் ஒன் டீலர்ஷிப் என் தம்பி தான். அவன் தான் இன்னைக்கு என் வீட்டுக்கு வர்றாங்க. ஏங்க எங்க இருக்கிறீங்க? என் தம்பி இன்னைக்கு வரானாமா. என்ன ப்ரோக்ராம் இருந்தாலும் எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு சீக்கிரம் வந்துருங்க. என் தம்பி வந்துட்டான் போல, நான் வைக்கிறேன் சரிங்களா? ஆடா,
வரக்கா.
என்னடா ஈரோடு மாவட்டத்திலேயே பெரிய டீலர்ஷிப் நீ, ஒர்க் ஷாப்ல எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க நீ, இன்னும் மாறவே இல்ல. நல்லாவா இருக்குது இதெல்லாம்? வசதிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்டா, அப்பதான் நம்மள எல்லாம் மதிப்பாங்க.
ஏக்கா தம்பி இப்படி இருக்கிறான்னு உனக்கு ஒன்றும் அசிங்கமா இல்லையே வெளியில சொல்றதுக்கு?
சரிந்தா, இந்த மோதிரத்தை அக்கா ஞாபகமா எப்போ கையிலேயே போட்டுரு சரியா?
உன்னுடைய அன்பு மட்டும் எனக்கு இருந்தா போதும், இதெல்லாம் எனக்கு வேண்டாக்கா.
சார், கலெக்டரும் மேனேஜரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ வர்றேன்ப்பா. பாத்தியாக்கா, ஒரு காலத்துல எனக்கு லோன் கொடுக்கவே யோசிச்சார் அந்த மேனேஜர். ஆனா அதே மேனேஜர் இன்னைக்கு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த சூழ்நிலையில எனக்கு நீ மட்டும் இல்லக்கா, நம்ம சொந்தோ பந்தோ யாருமே உதவி செய்யல, யாருமே எனக்கு கையெழுத்து போடல. அப்புறம் அப்புறம் இந்த மாதிரி வந்தான்னு நினைச்சியா? நான் உயிருக்கு உயிரா நேசிச்சு வாங்கினேன் என் பைக்கு ரெண்டை தாக்கா நான் விட்டு இந்த தொழில் ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா அப்படியே வளர்ந்து வந்தேன். ஆனா அதே பைக்கையும் ரெண்டையும் தேடி பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் விலை கொடுத்தாவது அதிகம் வாங்கி என் பூஜை ரூம்ல நிறுத்தி வச்சிருக்காது ரெண்டை. அப்படி உயிரில்லாத ஜீவனே எனக்கு உதவி செஞ்சதை நான் நினைச்சு பார்த்தேன். அப்ப நீ மட்டும் எனக்கு உதவி செஞ்சிருந்தீன்னா உன்னை நான் எந்த அளவுக்கு நினைச்சிருப்பேன்.
அப்ப நீ சொன்னியே, தகுதிக்கு மீறி ஆசைப்படாத, அப்படி ஆசைப்பட்டேன்னா பிச்சை தான் எடுப்பேன்னு. அப்ப இருந்ததான் என் தகுதின்னு நீ எப்படிக்கா முடிவு பண்ணலாம்?